Hi friends, welcome back Mathiga's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான black tea ஈஸியாக எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த tea நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த டீயை நீங்கள் மார்னிங்கே எடுத்துக்கும் போது அந்த டே ஃபுல்லாகவே நல்ல ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். இப்போ இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த tea ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சாச்சு. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி கொஞ்சம் சூடான உடனே ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்து நல்லா தட்டி அதில் சேர்த்துக்கணும். கூடவே ஒரே ஒரு ஏலக்காய் அதையும் நல்லா தட்டி சேர்த்துக்கணும். இப்போ நல்லா அது கொதி வந்த உடனே ஒரு டீஸ்பூன் போல் நம்ம இதில் டீ தூள் சேர்த்துக்கணும். இப்போ டீ தூள் நல்லா கொதிக்கட்டும், ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரணும். இந்த ஸ்டேஜில் ரெண்டுலேருந்து மூணு புதினா இலையை நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். இதுவும் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இதில் நம்ம மூணு டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சக்கரை வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கேஸை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். இதில் அரை லெமனுக்கு கொஞ்சம் கம்மியாக லெமன் எடுத்திருக்கேன். அதை நல்லா இதில் புழிஞ்சு விட்டுறணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம ஒரு டம்ளர் tea தான் வச்சுருக்கோம், அதனால் புளிப்பு ரொம்ப இருந்தால் நல்லா இருக்காது. அரை லெமனுக்கு கொஞ்சம் கம்மியான லெமன் எடுத்து நல்லா இதில் புழிஞ்சு விட்டுறணும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் போல் மூடி வச்சுட்டு எடுத்தால் போதும். பாருங்கள், சூப்பரான ஒரு tea வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்படி ஃபில்டர் யூஸ் பண்ணும்போது நீங்கள் நைலான் ஃபில்டர்லாம் தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஒரு சில்வர் ஃபில்டர் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூப்பரான ஒரு tea வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம இஞ்சி, ஏலக்காய், புதினா இலை இதெல்லாம் சேர்த்துருக்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். குடிக்கும்போது பாருங்கள், நமக்கே அவ்வளோ ஒரு டேஸ்டியாகவும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். இது மார்னிங் டைம் எடுத்துக்கிட்டால் அந்த டே ஃபுல்லாகவே கண்டிப்பாக நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஒரு சிலர் வந்து ஈவினிங் டைம் tea எடுக்கிறவங்க இருப்பாங்க. இப்போ நம்ம ஒர்க்குக்கு போயிட்டு வரலாம், அல்லது ஸ்கூலுக்கு போயிட்டு வரலாம், இல்லை வீட்லேயே கூட இருக்கலாம். நம்ம ஈவினிங் டைம் ஒரு மாதிரி நம்ம ஹெட்டேக் வர மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அந்த சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு tea வச்சு குடிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஹெட்டேக் ஆகட்டும் இல்லை டயர்ட் ஆகட்டும், கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இந்த டீயை நீங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.